அமெரிக்காவில் ஆண்டுக்கு 1.50 லட்சம் டாலர்கள், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் 1 கோடியே 30 லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு எந்த ஒரு வரியும் கிடையாது என்ற வகையில் வரி விதிப்பு நடைமுறையில் பெரிய அளவிலான மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். தான் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடியான அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார். அந்த வகையில் வரி நடைமுறைகளில் பெரிய அளவிலான மாற்றங்களை கொண்டு வருவதற்கு முடிவு செய்திருக்கிறார் ட்ரம்ப். அமெரிக்க வணிகத்துறை செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் வெளியிட்டுள்ள தகவலில், கூடிய விரைவில் லட்சக்கணக்கான அமெரிக்கர்கள் தங்களுடைய வருமானத்திற்கு வரி செலுத்த தேவையில்லை என்ற நிலைக்கு செல்வார்கள் என அவர் கூறியுள்ளார். சிபிஎஸ் தளத்திற்கு பேட்டியளித்துள்ள அவர், ட்ரம்ப் தலைமையிலான அரசு ஆண்டுக்கு 1.50 லட்சம் டாலருக்கு குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கு எந்த வரியும் இருக்கக்கூடாது, அவர்களுடைய இந்த இலக்கை நோக்கிதான் அவர் பயணம் செய்கிறார் என கூறியுள்ளார். அதற்கான பணிகளில் தான் அரசும் ஈடுபட்டு இருக்கிறது. இது தவிர பல்வேறு பெரிய அளவிலான மாற்றங்களை நாம் கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம் என்ற தகவலையும் அவர் வெளியிட்டுள்ளார். ட்ரம்ப் அரசு மிகப்பெரிய பரந்த அளவிலான பொருளாதார மூலோபாயத்தை கையில் எடுத்திருப்பதாக அவர் கூறியுள்ளார். சில நேரங்களில் நம்முடைய கொள்கை மாற்றங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை மந்த நிலைக்கு கொண்டு செல்லும் ஆபத்தை ஏற்படுத்தினாலும் சில நடவடிக்கைகளை நாம் தைரியமாக எடுக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இதுநாள் வரை அமெரிக்காவில் நிலவிய சூழல் வேறு, இனிமேல் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர வேண்டியிருக்கிறது என தெரிவித்துள்ள அவர், டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வரக்கூடிய இந்த கொள்கைகள் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு மிகவும் முக்கியமானது என தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு பைடன் தலைமையிலான நிர்வாகம் பின்பற்றிய மோசமான கொள்கைகளே அமெரிக்க பொருளாதாரம் வீழ்ச்சி நிலைக்கு செல்வதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என அவர் கூறியுள்ளார். ட்ரம்ப் வரக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த நடவடிக்கைகள் நாட்டின் வருமானத்தை அதிகரிக்கும் என்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்காவில் இருக்கும் ஆலைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும்.